பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட காலை இறைவாரத்துக்கு நன்றி அப்பா. அடிமை மறித்து பேசுங்க, ஜனங்கள் விடுதலையை சமாதானத்தை பெற்றுக்கொள்ளட்டும், நாமத்தை மைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், நீதியின் வழக்கத்தை உன்னை தாங்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைய இறைவார்த்தை போவோமா? 2 ராஜாங்க புஸ்தகம் 6:6. இஸ்ரவேல். ம் ம்
தேவனுடைய மனுஷன் அது எங்கே விழுந்தது என்று கேட்டான்.
ம்
அவன் அந்த இடத்தை காண்பித்தபோது ஒரு கொம்பை வெட்டி அதை அங்கே எறிந்து அந்த இரும்பை மிதக்க பண்ணி அதை எடுத்துக்கொள் என்றான்.
ம் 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 ம்
அப்படியே அவன் தன் கையை நீட்டி அதை எடுத்துக்கொண்டான்.
ஒரு தெய்வ மனுஷனுடைய தகுதி, தன்னை பின்பற்றுகிற எதை இழந்தானோ அதை திரும்ப பெற்றுக்கொள்ளக்கூடிய வல்லமையுடையவனாக இருக்க வேண்டும். அப்போ அந்த ஒரு ஆயுதத்தை வச்சு மரம் வெட்டி பிழைக்கிறவன் அந்த கோடாரி விழுந்துருச்சு. ஆனால் எலிசா என்ன செய்தார்னா, ஒரு கொம்பை எடுத்து அதில் எரியும் போது சாதாரண கொம்பை போட்டு இரும்பை மிதக்க வச்சிருக்கிறார். அப்போ ஒரு தன்னுடைய வேலை செய்கிறவன் தன்னுடைய ஆயுதத்தை இழந்தவன் சூழ்நிலையிலையும் எலிசா அவன் இழந்து போன அந்த ஆயுதத்தை திரும்ப பெற்று கொடுத்தான். அப்போ ஒரு தெய்வ மனுஷனுடைய தகுதி என்ன? தன்னோடு இருக்கிறவன், தன்னிடத்திலிருந்து தேவ வார்த்தை கேட்கிறவன் இழந்தவைகளை திரும்ப பெற்று கொடுக்கக்கூடிய ஒரு தேவ வல்லமை பெற்றவனாக இருக்கணும். தாவீதும் தன்னோடு இருந்து 600 பேரும் ஒரு நிமிஷம் ஒரு சிக்லாக்கில் அடைக்கலமாகி வந்தாங்க. அந்த 600 ஃபேமிலி வந்து தாவீதை அடைக்கலமாக கடந்து வந்தாங்க. அந்த சிக்லாக்கில் அமலேக்கியர் வந்து இவங்க வெளியில் போன நேரம் அந்த மனைவி பிள்ளைகள்லாம் பிடிச்சிட்டு அந்த பட்டணத்தை அக்கினியை சுட்டரிச்சு போயிட்டாங்க. இப்போ தன்னோடு இருந்தவர்கள்லாம் இவனை கல்லறியும்படியெல்லாம் விரோதமாக செயல்பட்டாங்க. தன்னை திடப்படுத்தி கொண்டு தேவ சமூகத்தில் நின்று அந்த தண்டை பின்தொடரவா, பிடித்து கொள்வானா, சகலவற்றை திருப்பி கொள்வேனா என்று கேட்கும்போது கர்த்தர் அந்த இடத்துல தாவீதோடு நின்று அந்த இழந்து போனதை திரும்ப பெறும்படி அவனுக்கு பலன் கொடுத்தார். யுத்தம் செய்து இழந்த சிறியது பெரியது எல்லாவற்றையும் சகலவற்றையும் திருப்பி கொண்டான் இருக்கு. அவ தாவீது ஒரு தேவ மனுஷனாய் நின்று அவன் மூலமாக கர்த்தர் செயல்பட்டு இழந்தவைகளை திரும்ப கிடைக்க பண்ணார். அப்போ ஒரு தேவ மனுஷனுடைய தகுதி என்ன அப்படின்னா, தன்னோடு இருக்கிறவன் எதெல்லாம் இழந்துட்டானோ அவனை திரும்ப பெற்றுக்கொள்ளக்கூடிய வல்லமையுடையவனாய் இருக்க வேண்டும். வல்லமையுடையான செயல்களை செய்கிறவனாய் காணப்பட வேண்டும்.
அப்போ தன்னோடு அடைக்கலமாக வந்தவனுக்கு தனக்கு ஆதரவாக இருக்கிறது மாத்திரமல்ல, எல்லா விதத்திலையும் அவனை அடைக்கலமாக இருந்து அவனை நடத்துகிறவனாக இருக்கணும். இதுதான் ஒரு தேவ மனுஷனுடைய தகுதி. அப்போ இது கேட்குற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, நம்மோடு இருக்கிறவன் பயணிக்கிறவன் ஒரு பிரச்சனையை மாட்டிக்கிட்டான்னா நம்ம தேவ மனுஷங்க நம்ம ஜெபம் பண்ணும்போது கர்த்தரை அவனை சிறையிருப்பை மாற்றணும். ஏதோ ஒன்றை இழந்துட்டேன்னா திரும்ப அவனுக்கு கிடைக்கணும். அப்படிப்பட்ட ஒரு தகுதி நம்ம இடத்துல இருக்கிறதான்னு யோசிச்சு ஒரு தேவ பிள்ளைய தேவ மனுஷனுக்குரிய தகுதி என்னன்னா, தன்னோடு இருக்கிறவன் இழந்தவைகளை திரும்ப பெற்றுக்கொள்ளக்கூடிய வல்லமையுடையவனாய் காணப்பட வேண்டும்.